ஆரண்ய காண்டம். ராமன், சீதை, லட்சுமணன் தண்டகாரண்யம் புகுந்தனர். அரக்கர்கள் நடமாடும் பயங்கர காடு. விராதன் எனும் அரக்கனை ராமர் கொன்றார். முனிவர்கள் ராமரிடம் அரக்கர்களின் அட்டூழியங்களை கூறி முறையிட்டனர். ராமர் அவர்களுக்கு உதவ உறுதியளித்தார். அகத்தியர் ஆசிரமம் சென்ற ராமருக்கு அகத்தியர் ஆயுதங்களை வழங்கினார். பஞ்சவடியில் குடியேற அறிவுறுத்தினார். அங்கு ராமன், சீதை, லட்சுமணன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். சூர்பனகை ராமரை அடைய முயன்றாள். லட்சுமணன் அவளது மூக்கை அறுத்தார். ராவணனிடம் சூர்பனகை நடந்ததை கூறினாள். ராவணன் சீதையை கடத்த திட்டம் தீட்டினான். சீதை தங்கமான் கேட்க ராமர் அதை பிடிக்க சென்றார். ராவணன் சீதையை கடத்தினான். சீதையை காணாமல் ராமர் துக்கமடைந்தார். சீதையை மீட்க சபதம் எடுத்தார். அனுமனை சந்திக்க சபரி வழிகாட்டினாள். இது தர்மம், அன்பு, பிரிவு, விசுவாசம் நிறைந்த காண்டம்.